அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, சந்திர கிரகணம் முடிந்தவுடன் மறுநாள் காலையில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்களை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டிருக்கேன். ஒரு சகோதரி இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் இந்த ஆடியோ ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மிக முக்கியமான ஆடியோ. எந்த விதமான கிரகண தோஷமும் அண்டாமல் இருக்க இதை கடைபிடிக்க வேண்டும். ஆடியோக்கு பொறுத்தவரை ஒரு தகவல். இந்த வருடம் தீபாவளி ரொம்ப விசேஷமான தீபாவளி. இந்த தீபாவளியோட உங்க குடும்பத்தில் கூட எல்லா விதமான பண கஷ்டமும் போக போகுது, தீரப்போகுது. நீங்க லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து வீட்டில் பூஜை செய்தால் ரொம்ப அற்புதமான ஒரு பூஜை. எப்படி செய்யணும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வருடத்துக்குரிய லக்ஷ்மி குபேர குடுவை உங்கள் குடும்பத்துக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது. இரவு ஒன்பது மணிக்கு மேல மறுநாள் அதிகாலை இரண்டு முப்பது வரைக்கும் அதனுடைய தாக்கங்கள் இருக்கும். ஏற்கனவே இதுக்கு நான் பதிவு கொடுத்துட்டேன். நீங்கள் மறுநாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தவுடன் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சம் மஞ்சள் கலந்து வீடு முழுவதும் மஞ்சள் தீர்த்தம் தெளித்து விடுங்கள். இதுதான் முதல் வேலை. மறுநாள் காலையில நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கணும். எழுந்ததும் மஞ்சள் தீர்த்தம் தெளிங்க. கோமியம் இருந்துச்சுன்னா கோமியம் தெளிக்கலாம். துளசி தீர்த்தம் இருந்தா அதையும் தெளிக்கலாம். மூணுல ஏதாவது ஒண்ணு. இது வந்து எழுந்ததும் முதல் வேலை. ரெண்டாவது வேலை, சூரியன் உதயமான பிறகு வீட்டை ஒரு முறை சுத்தம் பண்ணிருங்க. வீட்டை சுத்தம் பண்ணிட்டு அதன் பிறகு மற்ற வேலையை பார்க்கணும். மூன்றாவது, பூஜை அறையையும் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். இதையெல்லாமே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ செஞ்சுட்டு அதன் பிறகு முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றுவது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பது, இது போன்ற காரியங்களை செய்யுங்க. ஏன்னா மகாலயபட்சம் அன்னைக்கு தொடங்குது. இந்த மூன்று விஷயத்தை கண்டிப்பா செய்துட்டு முன்னோர்களுக்கு வழிபாட்டை நீங்க தொடங்கணும். உங்க குடும்பத்துல எந்த கிரகண தோஷமும் அண்டாமல் இருப்பதற்கு இந்த பதிவு. பூஜைகள் வச்சிருந்த தர்பை புல், சமையல் வச்சிருந்த தர்பை புல், அது எல்லாத்தையும் எடுத்து நீங்க அப்புறப்படுத்திடணும். அதன் பிறகுதான் தீர்த்தம் தெளிக்கணும். இது ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. இந்த மூன்று காரியங்களையும் கிரகணம் முடிந்த மறுநாள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்து கொள்ளுங்கள். கிரகண தோஷம் நிச்சயம் உங்கள் குடும்பத்தை அண்டாது என்று கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நவராத்திரி தொடங்க இருக்கின்றது. இந்த வருடம் நவராத்திரி பூஜை செய்ய முடிஞ்சவங்க, பூஜை செய்ய முடியாதவங்கன்னு எல்லோருக்குமே நவதுர்க்கையின் அருளும் நவராத்திரி தேவியின் அருளும் கிடைக்க நவராத்திரி நவமூலிகை தூப செட்டு நாம இப்ப கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்பது பாக்கெட்டுகள் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாக்கெட்ல இருக்கக்கூடிய மூலிகை பயன்படுத்தி சாம்பிராணி தூபம் காட்டணும். நீங்க பூஜையே செய்யலினாலும் இதை காட்டினா கூட போதும், நிச்சயமாக தேவிகளின் அருள் கிடைக்கும். இந்த மூலிகை தூப செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து எந்தவித கட்டணமும் இல்லாமல் ஒன்பது சக்தி வழிபாடுகள் இந்த நவராத்திரிக்கு சொல்லித்தர போறேன். இந்த மூலிகை தூப செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதோடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.